thanjai மாவட்டம் அம்மாபேட்டை ஊராட்சி ஒன்றியத்தின் பொது உறுப்பினர்கள் கூட்டம் ஊராட்சி ஒன்றிய கூட்டரங்கில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு ஒன்றிய குழு தலைவர் KV Kalaiselvan தலைமை வகித்தார். வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜன் அனைவரையும் வரவேற்று அரசின் திட்டங்கள் குறித்து மக்களிடையே கொண்டு செல்ல உறுப்பினர்கள் உதவிட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கூட்டத்தில் அம்மாபேட்டை ஒன்றியத்தில் சிறப்பாக பணியாற்றி மாவட்ட ஆட்சியரிடம் நற்சான்றிதழ் பெற்ற திருப்புவனம் அருமலக்கோட்டை ஊராட்சி செயலாளர் ரமேஷ் மற்றும் அலுவலர்களுக்கு ஒன்றிய குழு தலைவர் KV Kalaiselvan சால்வை அணிவித்து பாராட்டினார். கூட்டத்தில் மாவட்ட கவுன்சிலர்கள், உறுப்பினர்கள் உள்பட மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது 1,16,00,000 பேருக்கு தான் ஆரம்பித்தாங்க. அதுக்கு அடுத்த இரண்டாவது கட்டமாக ஒரு 40 லட்சம் பேருக்கு இப்போ உரிமை தொகை இயங்கிட்டு இருக்கு. அதுபோல் எவ்வளவு இருந்தாலும் கண்டிப்பாக முதல்வர் அவர்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை கண்டிப்பாக செயல்படுத்துகிறாங்க. அதனால்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் அவங்களுக்கும் வந்து அந்த உதவித்தொகை இந்த அரசாங்கத்தால் வழங்கப்படுகிறது.